கொடுத்தோடனே அந்த பையன் ஜாதகத்தில் சூரியன் புதன் இருக்கும், இல்லைன்னா அந்த பொண்ணு ஜாதகத்தில் சூரியன் புதன் இருக்கும். நான் வந்து இந்த பையன் பிறந்ததுக்கு அப்புறமா உங்களுக்குள்ள உறவுகள் இல்லையா அப்படின்னு கேட்குறேன். அவங்களுக்கு புரியலை. என்னங்க அப்படி புரியலை நீங்கள் கேட்குறேன். அப்பா அம்மாவுக்குள்ள அந்த உறவுகள் இருக்காதுங்க, இல்லறங்கள் இருக்காது அப்படின்னு அவங்க கொஞ்ச நேரம் சங்கடப்பட்டுட்டு ஆமாம் சார் அப்படிங்கிறாங்க. ஏன்னா இதை யாருக்கும் வெளியே சொல்ல சொல்லி பிரகடனப்படுத்த தேவையில்லை. அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, வாழ்க்கை அமைஞ்சிருச்சு, இப்படியே போயிடுச்சு லைஃப், நம்ம அப்படியே கடத்திட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி நிறைய குடும்பங்களில் ஒரு முப்பது நாற்பது சதவீத குடும்பங்கள் இப்படி வாழ்கிறாங்க. அவங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகத்தில் சூரியனும் புதனும் ஒரு கட்டத்தில் தனியாக நிற்கும். சூரியனுக்கு அடுத்த ராசியில் புதன் டிப்புலன், இது மாதிரி சூரியனும் புதனும் எங்கேயாச்சும் இடத்துல விளையாண்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த சூரியன் புதன் சேரும் பொழுது இவங்களுக்கு வாழ்க்கையை பிடிப்போட வாழக்கூடிய, அல்லது நான் ஒருத்தருக்கு எப்பயுமே வந்து ஒரு ஒரு சார்புத்தன்மை தானே, நான் எதுவுமே விட்டு கொடுக்க மாட்டேன், ஆனால் பெற்றுக்கொள்வதுக்கு மட்டும் நான் முயற்சி செய்வேன்னா அது என்ன ஆயிரும்னா கொஞ்ச நாளில் பிரேக் ஆயிரும். அப்போ இந்த சூரியன் புதன் இருக்கவங்க என்ன செய்கிறாங்கன்னா இயற்கையாகவே அடுத்தவங்களுடைய அந்த வலை வளையத்துக்குள்ளே போய் மாட்டிக்க மாட்டாங்க, தன்னை சுதந்திரமாகவே வச்சுக்குவாங்க.